மலையாளம் அவர்களுக்கு வருக வருக என்று வரவேற்று இந்த நல்ல பணியிலே உற்ற உறுதுணையாக இருந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிற இலக்கிய அணி மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தம்பி ரகு பண்பாளன் அவர்களையும், மாவட்ட கழக பொருளாளர் வழக்கறிஞர் திருப்பதி அவர்களையும், உசிலம்பட்டி பொறுப்பாளர் அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் என் அருமை தம்பி துரை தன்ராஜ் அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கிற சகோதரி சாந்தி அவர்களையும் மகாலட்சுமி அவர்களையும், வருகை தந்திருக்கிற மாணவரணி மாவட்ட செயலாளர் என் அருமை தம்பி வழக்கறிஞர் மகேந்திர பாண்டி அவர்களையும், அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களையும், சுதாகர் அவர்களையும், தம்பி ராஜா அவர்களையும் இங்கே வருகை தந்து இந்த சோழவந்தான் தொகுதி தன்னிறைவு பெற்ற முதன்மை தொகுதியாக இப்போ நாங்கள் தமிழ்நாட்டில் 234 தொகுதியில் நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்னா சோழவந்தான் தொகுதினா அவங்க சோழவந்தான் சொல்கிறத காட்டிலும் ஓ ரெட்டலை தொகுதியா சோழவந்தான் தொகுதி என்று சொல்லுகிற வகையில் அந்த ரெட்டலை தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி இந்த ரெட்டலை இங்கே தொடர்ந்து வெற்றி பெறச் செய்கின்ற வகையில் களப்பணியாற்றி மக்கள் பணியாற்றி மக்களுக்கு சேவையாற்றி மாநில இணை செயலாளர் அருமை சகோதரர் மாணிக்கம் அவர்கள் வருகிற சனிக்கிழமை 1000 கழக முன்னணியினரை தேர்வு செய்து.